ஹை ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ நம்ம கமல்ஹாசன் அவருடைய நெக்ஸ்ட் மூவியான கேகஸ் டூ தேர்ட்டி செவன் திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம் அவங்க வீடியோக்குள்ள போகலாம் இந்த திரைப்படத்தில் யார் யார் நடிக்க போகிறாங்கன்னா உலகநாயகன் கமல்ஹாசன் சார் கல்யாணி பிரியதர்சன் மற்றும் சில பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க இந்த திரைப்படம் ஒரு பக்க ஆக்ஷன் ட்ராமா மூவியாக எடுக்க போகிறாங்க படத்தோட டேரக்டர்ன்றது அன்புரி மோஸ்டர் அவர்கள் தான் திரைப்படத்தை இயக்க போகிறாரு மியூசிக் டேரக்டர்ன்றது பார்த்திங்கன்னா நம்ம ஜிவி பிரகாஷ் குமார் அவர்கள் தான் அந்த திரைப்படத்துக்கு இசையமைக்கப் போகிறாரு அதுக்கப்புறம் அதனால் இந்த திரைப்படத்துக்கான ஒரு சின்ன அனவுஸ்மெண்ட் ப்ரோமோ மூவிலாம் லிஸ்ட் ப்ரோமோலாம் ப்ரோ மோலாம் இருந்துச்சு சரி இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்களாம் ரொம்ப அவ்வளோ வெயிட் பண்ணுறேன் கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் திரைப்படத்துக்கான டைட்டில் லுக் போஸ்டராக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் எண்டில் நம்ம எதிர்பார்க்கலாம் அது மட்டும் இல்லைங்க படத்தோடைய ஷூட்டிங் அப்படியே கூடிய ரிசிக்கல நம்ம எதிர்பார்க்கலாம் வெயிட் பண்ணி பார்ப்போம் நீங்கள் இந்த கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ அவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கன்னு மற்றும் கமல்ஹாசன் அவருடைய அப்கமிங் மூவிஸ் ஆனால் அப்படின்றா மரக்கெலம்ப சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்து ஆள் கொடுங்க பார்த்தாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்கூட நோட்டிஃபிகேஷனாக வரும் தேங்க்ஸ் சார் வாட்சிங் நெஸ்ட்டில் சந்திப்போம் பை